வணக்கம் நண்பர்களே, இன்று நான் ஒரு பொருளை உங்களுக்கு அறிமுகப்படுத்தினேன். எனக்கு இதை ஒருத்தர் பரிசாக அளித்தார். என் தமிழ் தொழில் சேனலில் பார்த்துட்டு அவர் ஒரு ஐடியா கேட்டார். அதுக்கு ஒரு பரிசு அனுப்பிச்சிருக்காரு. இதோட விலை வந்து 500 ரூபாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நம்ம வீட்டில் இப்போ பனிக்காலம் சுட தண்ணி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற கெட்டில். ஆனால் இதில் சுட தண்ணி மட்டும் இல்லைங்க, டீ, காஃபி இதுமாரி சூடான பொருட்களை சமைச்சும் சாப்பிட்லாங்க. அதாவது வெளியூருக்கெல்லாம் போனோம்னா வச்சுங்களேன், இதை கையோடு எடுத்துகிட்டு போனால் எங்கே தங்கினாலும் அங்கே மின்சார வசதி இருந்தால் நம்ம சொந்தமாக பால் பவுடர், சர்க்கரை, காஃபித்தூள் வச்சுருந்தா சொந்தமாக காஃபி போட்டுக்கலாங்க. முடிஞ்சால் உணவு கூட சமைச்சு சாப்பிட்லாம் போல இருக்குங்க. அந்தளவு ஒரு அருமையாக இருக்குது. இது பாக்ஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதுதாங்க அன்மோல் எலக்ட்ரிக் கெட்டில், அதாவது டீ கெட்டில். சுட தண்ணி வைக்கலாம், காஃபி வைக்கலாம், பாயாசம் வைக்கலாம். வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் இதில் வைக்கலாங்க. அதுதான் எப்படி வேலை செய்யறது என்பதை இப்போது நான் காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் அந்த கெட்டில். கீழே இருக்கிறது ஹீட் பிளேட், ஹாட் பிளேட். அதை வந்து கரண்ட்டில் சொருவிக்கணும். ஒயர் தான் கொஞ்சம் நீளம் இல்லைங்க. இதோட விலை வந்து 499 ரூபாங்க. அமேசானில் கிடைக்குது. இப்போ இதில் தண்ணியை ஊற்றணும். 1.75 லிட்டர் வரைக்கும் இது யூஸ் பண்ணலாம். 1.75 லிட்டர் வரைக்கும் இது கெப்பாசிட்டி உள்ளது. 1 மணி நேரம் சூடு தாங்குன்றாங்க. ஒரு வருட உத்தரவாதமும் தராங்க. ஆன் பண்ணணும். ஆன் பண்ணால் லைட் எரியும் கீழே, ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். போதுமான ஹீட் வந்தவுடனே உடனே ஆஃப் ஆகிடும். ஸோ நிறைய பேர் இந்த தொழில் செய்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா, டீ கடை வச்சுருக்கவங்க, நிறையா சின்ன சின்ன தொழில் செய்கிறவங்க இதை ஒன்று வாங்கிக்கலாங்கங்க. ஏன்னா உடனே கேட்குறவனுக்கு தண்ணியை சுட வச்சு உடனே டீ போட்டு தரதா, காஃபி போட்டு தரதா, இல்லை வீடுகளில் நமக்கும் இது யூஸ் ஆகுது. வெளியூருக்கு எங்கள் குடும்பத்தோடு பயணம் செய்யும்போது, எங்காவது ஹோட்டலில் லாட்ஜில் தங்கும்போது, பொதுவான இடத்துல போய் தங்கும்போது அங்கே மின்சார வசதி இருந்தால் உடனே நமக்கு தேவையான எல்லாத்தையும் நம்ம இதில் ஓரளவு சுட தண்ணியோ காஃபியோ பாலோ எதாக இருந்தாலும் போட்டு குடிக்கலாங்க. ஸோ இது நல்ல ஒரு பயன்பாட்டுக்கு உள்ள பொருள். இது குறைஞ்சபட்சம் 500 ரூபாயிலேருந்து கிடைக்குதுங்க. கம்பெனி ஐட்டம்லாம் பார்த்திங்கன்னா 1500 ரூபாய்க்கு வருதுங்க. தண்ணி வந்து இப்பயே சூடாகிடுச்சிங்க, கை பொறுக்க முடியாத அளவுக்கு சூடாகி போச்சுங்க.
ஸோ இது ஒரு நல்ல ஒரு பயன்பாடு உள்ள பொருள். தேவைப்படுறவங்க அதை வாங்கிக்கோங்க. அமேசானில் கிடைக்கிது. அதோட லிங்க்கை வீடியோ கீழே நான் தரேன். தேவைப்படுறவங்க வாங்கி பயன்பெறுங்கள். தொடர்ந்து எமது சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.